நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்கள் இறைவனின் திருபெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன் எப்பவுமே நாம் தமிழ் கட்சி கூட்டங்களுக்கு வந்தா நமக்கு பேசுறதுக்கே வாய் வராது ஏன்னு சொன்னீங்கன்னா தம்பிமார்கள் அந்த அளவுக்கு வச்சு காசு காசுன்னு காசுறாங்க நம்ம சாட்டை துறவு கூட யூடியூப்ல தான் நாங்க விவாதம் எல்லாம் பண்ணிருக்கோம் ஆனா இன்னைக்கு பேசுன பேச்சு பார்க்கும் போது அதிர்ச்சியாகவே இருக்கு இதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அலர்ஜியாகவும் இருக்கு ஏன்னா இது போன்ற ஒரு பேச்சுக்கள் மிகப்பெரிய எழுச்சி மிகு பேச்சுக்கள் ஒரு மிகப்பெரிய ஆலமரத்துல அடிக்கடி சில பல இலைகள் உதறும் அதே மாதிரி இந்த கட்சியிலேருந்து சில பல பேர் ஒதுங்கி போனாலும் புது புதுசா வந்து மிகப்பெரிய ஒரு இலக்குகளை அடைவதற்கான ஒரு ஆரம்பமா இந்த நாம் நாம் தமிழ் கட்சியினுடைய இந்த பேச்சாளர்களை பார்க்கிறேன் நான் ஏற்கனவே கார்த்திக்கும் சரி எல்லாரும் சரி அந்த அளவுக்கு பேசுவாங்க ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுடைய அரசியல் ஆசன் பழனி பாபாவுடைய நினைவேந்தல் கூட்டம் மன்னடியில் நடத்தினார் அப்போ உமாயின் கபீர் வந்து ரொம்ப வேதவிடப்பட்டாரு இந்த இஸ்லாமிய சமூகம் ஏன் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரிக்கலை ஆதரிக்கிறேன்னு அன்னைக்கு நான் அவருக்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தேன் நிச்சயம் இந்த சமூகம் உங்க பின்னாடி நிற்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து பாபாவினுடைய மாணவர்கள் என்ற அடிப்படை எவ்வளோ எதிர்ப்புகள் நேற்று அண்ணன் வந்து அழகா பாபாவுடைய நினைவேந்தல் நடத்திட்டு புரட்சியாளர் பழனி பாபாவை பத்தி அவ்வளவு உயர்வா பேசியிருக்காரு அந்த வீடியோ பார்த்தா அதிர்ச்சி ஆனா காலையிலேருந்து பாக்குற ஒரு இரநூறுக்கு மேல அந்த புதிய தலைமுறையுடைய அந்த இதுவ அனுப்பிட்டே இருக்கான் எல்லாரும் அனுப்புறான் திமுக காரன் திகா வேற யாரும் இல்லை சத்தியமா எங்க சமூகத்தை சேர்ந்தவன் தான் என்கிட்ட அனுப்புறான் வேற யாரும் மற்றவங்க கனப்பில் ஏன்னு சொன்னா நீ ஆதரிக்காத சீமான பிஜேபி ஏண்டா நல்ல ஒரு சிந்தனை எங்களுக்கு அரசியல் பழனிபாபா நிறைய பாடமே கட்டுக் கொடுத்திருக்காரு திராவிடத்தை வேண்டுமானால் ஆரியும் அங்கீகரிக்கும் தமிழ் தேசியத்தை என்னைக்குமே அங்கீகரிக்காது என்று அப்படி இருக்கும் போது அண்ணன் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து அரசியல் நடத்துகின்றார் என்றால் நிச்சயமாக அதை ஆரியும் ஆதரிக்காது அரவணைக்காது இந்த அடிப்படை எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் உறுதியா அதனால தான் என்ன பண்ணோம் இன்னைக்கு கிளம்பி வந்தோம் நாங்க பகிரங்கமா இன்னைக்கு முதல் முறையா வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கோம் ஒரு காலம் வரும் நிச்சயமாக எங்கள் சமூகம் உங்களுக்கு பின்னாடி நிற்கும் அது சும்மா ஒரு வாழ்த்தையில எப்பவுமே அப்படிதான் தான் பிள்ளைய ஒரு ஆரம்பிச்சு வைப்பேன் அதன் பிறகு என் சமூகம் எல்லா விஷயத்துக்குமே சிறைவாசிகள் விடுதலையாக இருக்கட்டும் அல்லது எல்லா விஷயத்தையும் நாங்க தான் முதல்ல ஆரம்பிப்போம் அதன் பிறகு நாங்க இருக்கிற இடம் இல்லாம போயிடுவோம் ஆனால் இந்த சமூகத்தினுடைய அத்தனை அமைப்புகளும் இந்த சமூகமும் நிச்சயமாக நாம் தமிழ் கட்சிக்கு பின்னாடி நீக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை நிச்சயமாக நம்முடைய சகோதரி வந்து இங்க வந்து நின்று இருக்காங்க ஏன்னா எதிர்த்தரப்புல வேற யாருமே போட்டியில் அரசியல் கட்சி திமுக மட்டுந்தான் அதுவும் அவங்க வந்து கொள்கை கோட்பாடு அடிப்படையில் ஓட்டு வாங்கணுன்ற அடிப்படையில் அவங்க கிட்ட நோட்டு நிறைய பாக்கெட்டில் இருக்கு அதை கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க நிச்சயமாக அவங்க கொள்கை அடிப்படையில் ஓட்டு கேட்டாங்கன்னா சகோதரி வெற்றி பெறுவது நூறு நூறு சதவீதம் உண்மை ஆகையினால நிச்சயமாக எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நிற்கும் ஏன் சொன்னீங்கன்னா யதார்த்தமான பேச்சுக்கள் அண்ணன் சீமான் கிட்ட வந்து யதார்த்தமான பேச்சுகள் மனசுல அதாவது உள்ளவன்னு வெளியே ஒன்னு வச்சுக்கிட்டு இல்ல திமுக மாரி சூட்சிகரமான அரசியல் அண்ணன் சீமான் எடுக்கவில்லை நான் பாத்துட்டு வரேன் நீண்ட காலமா அவருடைய பேச்சுக்கள் அவருடைய விவாதங்கள் அவருடைய வாதங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் யதார்த்தமா வச்சு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு அது முகத்துக்காகலாம் இல்லை அது நாளைக்கு மீடியாக்காரன் என்ன சொல்வாங்க அல்லது இதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க இதை கேள்வி எழுப்பாங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படறதில்லை எஸ் என்ன எஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம பத்திரிக்காரனை கண்டாத ஓடக்கூடிய தலைவர்கள்லாம் நிறைய இருக்காங்க இப்ப சமீபத்தில் கூட நிறைய பேர் இருக்காங்க சமீபத்தில் கூட ஒருத்தர் கட்சி பத்திரிகையாளரே சந்திக்கல சொல்றாரு அப்படியெல்லாம் இருக்கும் போது இன்னைக்கு செய்தியாளர் கூப்பிட்டு என்ன நீ கேள் நீ கேள் நீ அப்படின்னு சொல்லி பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு நபர் சொன்னா அண்ணன் அவர்கள் அவர்கள்தான் அவருடைய கட்சி சார்பாக சகோதரிக்கு வெற்றி பெற செய்ய கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி தமிழத்தில் நடைபெற்ற இனப்படுகொலையை தடுக்க தன் உயிரை கொடுத்து போராடிய